சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ரோமர் எட்டு மணி இருபத்தெட்டு நிமிடம் ஐ நாம் அடிக்கடி கேட்கிறோம், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக செயல்படுகிறது. இது ஒரு ஆறுதலான வசனம், இல்லையா? ஆனால் கடவுளை நேசிப்பது என்றால் உண்மையில் என்ன? யோவான் பிற்பகல் இரண்டு மணி இருபத்தொரு நிமிடம் இல் இயேசு நமக்குச் சொல்கிறார், என் கட்டளைகளைப் பெற்று அவைகளைக் கைக்கொள்பவனே என்னை நேசிப்பவன். நாம் அவரை நேசிக்கிறோம் என்று சொல்வது மட்டுமல்ல, இது அவருடைய போதனைகளை பிரதிபலிக்கும் வாழ்க்கையை வாழ்வது பற்றியது. நாம் நமது செயல்கள் மூலமாகவும் நமது விசுவாசத்தின் மூலமாகவும் நமது அன்பை வெளிப்படுத்துகிறோமா? அல்லது வெறும் வெற்று வார்த்தைகளை பேசுகிறோமா? யோசித்துப் பாருங்கள், கடவுளை செயலில் நேசிப்பவர்கள் மட்டுமே தங்கள் நன்மைக்காகவே செயல்படும் அனைத்தும் என்ற வாக்குறுதியை அனுபவிக்கிறார்கள். இதுபோன்ற மேலும் காணொளிகளுக்கு தயவுசெய்து எங்கள் சேனலை குழு சேரவும்.